தேவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. கிருஷ்ணர் வந்து தன்னை வந்து ஒரு அழகான பெண்ணா மாத்திக்கிட்டார். மாத்திக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடினார். அழகான ஒரு நாட்டியம். நாட்டியம் ஆடும்போது அந்த எல்லாரும் அமைதியா தேவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க மனம் சஞ்சலமாகல. ஆனா இந்த அசுரனுக்கு மாத்திரம் என்னாச்சு தெரியுமா? அவரோட கண்கள் விரிய ஆரம்பிச்சுது. இப்படி ஒரு அழகான பெண்ணா, இவ்வளவு நயனத்தோட அழகா டான்ஸ் ஆடுறாருன்னு அவருடைய பார்வை மூலமா காம விகாரம் வந்தது. அப்ப கிருஷ்ணர் கண்டுபிடிச்சார். டான்ஸ் ஆடிட்டே பார்த்தார். அவரோட கண்கள் காட்டி கொடுத்துட்டு, அதாவது வாய் பேசல, ஆனா கண்ணு காட்டுது, இவ பார்வையே சரியில்லை. அப்போ கண்டுபிடிச்சிட்டாரு இவர் தான் அசுரன்னு தெரிஞ்சுட்டு தன்னுடைய சக்கரத்தை அவரை கொல்றார். அப்படி வெட்டும் பொழுது தலை ஒரு பக்கம், உடல் ஒரு பக்கம் விழுந்துச்சான். தலையிலிருந்து சொட்டின ரத்தம் வெங்காயமா முளைச்சுதான், உடல்ல இருந்து சொட்டின ரத்தம் வெள்ளைப்பூடா ஆச்சான். அப்ப அந்த வெள்ளைப்பூடு வெங்காயமும் சாப்பிடுவவங்களுக்கும் கொஞ்சம் அசுர குணம் வரும். அதாவது இந்த காம உணர்வை தூண்டக்கூடிய ஒரு கெமிக்கல் அந்த ரெண்டுல இருக்கு சொல்லிட்டு ரொம்ப ஐதீகமானவங்க அந்த ரெண்டையும் கொஞ்சம் தவிர்ப்பாங்க. சரியா? அதனால இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கண்கள் தான் நிறைய பாவம் செய்யுது. அதனால இந்த கண்ணை நம்ம ஹிந்தியில சொல்லுவாங்க கூ திருஷ்டி. ஒரு போஸ்டரை பார்த்தாலும் கெட்ட கெட்ட எண்ணம் வந்து. இன்னைக்கு பார்க்குற எல்லாமே விகாரத்தை தூண்டுற மாதிரி இன்னைக்கு கவர்ச்சி பண்ணிட்டாங்க. ஸோ விவேகானந்தர் சொல்லுவாரு, ஒரு நாடு எப்படி வீழ்ச்சடையும், ஒரு ராஜ்யம் எப்படி வீழ்ச்சடையும்னா, எந்த நாட்டில் கற்பு நெறி தவறுகின்றதோ அந்த நாடு சரிஞ்சிருமா. இதுதான் கடந்த கால வரலாறு. அப்ப கற்பு நெறின்னா என்ன? ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது ஒரு கற்பு நெறி. ராமனுடைய வரலாற்றுல அவருடைய புகழ் எப்படி பாடப்படுது? இந்த இப்பிறவியில் இன்னொரு மாதரை சிந்தையாலும் தொடேன். உறுதிமொழியும் சொல்றார், இந்த பிறவியில இந்த சீதையை தவிர இன்னொரு பெண்ணை மனதால் கூட தொடமாட்டேன் என்று உறுதி செஞ்சார். அப்போ அது வந்து ஒரு கற்புக்கு இலக்கணமாக அந்த வரியை காட்டுறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி அம்மி மிதிக்க வைப்பாங்க. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து, நம்ம ஒரு சம்பிரதாயம் உண்டுல்ல, அந்த அம்மி மேல ஏன் கால் வைக்காங்க? அந்த கல்லு மாதிரி நீ கற்புல உறுதியானவரா இருக்கணும். அருந்ததியை காட்டுவாங்க, அருந்ததி மாதிரி நீ கற்பு கரசியா இருக்கணும் சொல்லிட்டு ஒரு முன்னுதாரணத்தை காட்டி ஒரு உறுதித்தன்மையை ஏற்படுத்துறதுக்காக ஒரு சில சம்பிரதாயம் கொண்டாந்தாங்க. அப்ப இங்கு என்ன சொல்லப்படுது? சோ நாம் கண்களால் கவர்ச்சிக்கப்படக்கூடாது, நம்முடைய மனம் சஞ்சலத்தன்மை அடையக்கூடாது, நாம விகாரவசப்படக்கூடாது. யார் ஒருவரை பார்த்தாலும் புருவ மத்தியில இருக்கிற அந்த ஜோதியை பார்க்கணும். அதுக்கு கீழே பார்த்தாதான் ஆண் பெண்கிற வித்தியாசம் தெரியும். பாபா சொல்றாரு, நாகமணியை பாருங்கள், நாகத்தை பார்க்காதீர்கள். நாகத்துக்கிட்ட மணி இருக்கு, விஷமும் இருக்கு. நீங்க மணியை விட்டுட்டு உடலை பார்த்தீங்கன்னா விஷம் வரும். அதே போல நீங்க ஆத்மாவை பார்க்கறத விட்டுட்டு உடலை பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தன்மை சூட்சுமமாக நம்மகிட்ட வந்து என்ன ஆகும், நம்முடைய உணர்வுல ரத்த ஓட்டத்தை மாற்றும். அதனால ஆத்மாவை பார்க்க பார்க்க நம்முடைய ரத்த ஓட்டம் தான் சூப்பரா இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். பாபா நிறைய ரகசியங்களை சொல்றார். ஓம் சாந்தி. அப்போ பாபா சொல்றாங்க, பண்ணியாச்சுன்னா ஓகே.